தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் அனைத்து நிர்வாகிகளுக்கும் சந்தா உறுப்பினர்களுக்கும் ஆவடி கஜேந்திரனின் அன்பான வணக்கங்கள். நமது சங்கம் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தமிழகத்தில் செயல்படும் அனைத்து முன்னாள் படைவீரர்கள் நலச் சங்கங்களுக்கு முன்னோடியாகவும் முன்மாதிரியாகவும் நன்முறையில் சங்கத்தை பதிவு செய்து அதை புதுப்பித்து பண பரிமாற்றங்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் பாதுகாவலனாகவும் செயல்பட்டு நம் சங்கத்தின் முதுகெலும்பாக விளங்கும் பொருளாளர் திரு கல்யாணி அவர்கள் தனது அறுபத்தி நான்காவது பிறந்த நாளில் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அடியெடுத்து வைக்கிறார். கோபம் என்ற வார்த்தைக்கு இதுவரை அர்த்தம் தெரியாமல் என்றுமே புன்சிரிப்போடு எல்லோரிடமும் அன்பாக ப பழகும் அவர் ஆண்டவன் அருளால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் பெற்று மென்மேலும் நாட்டிற்கும் வீட்டிற்கும் சேவையாற்றிட நம் அனைவரின் சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த நன்னாளில் ஒரு சந்தோஷமான செய்தியை உங்களோடு பகிர ஆசைப்படுகிறேன். நம் முன்னாள் படை வீரர்கள் யாருக்காவது ஆதார் மற்றும் பான் கார்டில் பெயர் திருத்தம் செய்ய பல இடங்களில் முயன்றும் சில காரணங்களால் முடியவில்லை என்றால் அவர்கள் நமது கல்யாணி சாரை தொடர்பு கொண்டு விவரம் தெரிவித்தால் அவர் முடியாத காரியத்தை நூறு சதவிகிதம் முடித்து காட்டுவார் என்ற உத்தரவாதத்தை அளிக்கிறேன். அது மட்டுமல்லாமல் தாங்கள் ஓய்வூதியம் பெறும் எஸ்பிஐ வங்கியின் ஏதாவது சந்தேகங்கள் அல்லது பிரச்சனைகள் இருப்பின் அதை பற்றியும் இவரிடம் விளக்கமும் தீர்வும் பெறலாம். இந்த ஒரு நல்ல வாய்ப்பை அனைவரும் பயன்படுத்தி கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சங்க நிர்வாகிகள் அனைவரும் எந்நேரமும் எல்லா விதமான நியாயமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தயாராக உள்ளனர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி. வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.